செல்வம் திகழ் கல்வி தீர்க்காயுள் செப்புமுயர் எல்லா நலங்களும் வந்திடுமே.
ஆமா.
நல்ல பணபதியை பூண்ட வீரன் பாலகனாம் சித்தி கணபதியை கைதொழுதக்கா. ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியை பணியாய் அருள்வாய். தேடோதயமாமுகனை சொல்லி சாடும் சனியாய் சகோதரனே.
அவன் தனியா
உல்லாசனிரா உலையோ கணித நல்லாய் தனினோ தனிமீ அலையோ. எல்லாரவல்தலோ மனலோ சொல்லாய் குருடா சுடர்பூவதியே. வானோ உணர்வார் கலர்வாரமோ யானோதயமோ லவினால் மறையோ. யானோ வனமோ என ஆண்ட வீடோ தானோ பொருளாய் வரிசல் முகனே. இவளை வேட்டகை மாதொழுவ தளலோ வளைவ தளிர தகுவோ பகவோ. இளவேண்டிடு சோர் உரமோ கிரியோ தொலைவ தொழுவ தொழுவேலவனே. மகவாரி மூடில் திடவல்லாகிறான் முகவாரி மூடில் இவுடில் அறியேன். அகவாரி மூடில் அமரர் வரியை சகவாரி மூடில் தயங்குவதேனோ. அந்த செம்மால் மகளை திருடோ திருடல் பொம்மால் இரவல் அருளால் இரு சொல். எவிலியா மதியா உணரா மறவா விரிவாரறியா மலல் முதல்வா. அதியாமயாமரர் பதியா பதிகா பலசூழ் அவையங்கரனே. இங்கே வடிவோ தனமோ வனமோ குணமோ குலமோ குடியோ குடிவோ இயவா. ஆரா அமுதே அயில்வேல் அரசே ஞானம் தரமோ தர்ப்ப பரமே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருள்வாய்
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, இந்த கிராமிய கலையை சீரோடு சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், அதாவது ஒரு விழா நடத்துவதற்கு எவ்வளவு கஷ்டம் என்பதை எனக்கு அறியும். நான் விழா நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன்.
ஆமா.
இருந்தாலும் இந்த கிராமிய கலை மக்கள் அத்தனை பேர் ஒன்று சேர்ந்து இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பல கலைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு சிறிது நேரம் ஒரு 10 நிமிஷம் தான். அந்த காலத்திலே வில்லுப்பாட்டுக்கெல்லாம் கிழக்கெல்லாம் போலாம்.
ஆமா.
கதை, அதாவது புராணங்கள், இந்து தர்மம் நமது இந்தியாவிலே முதலாக தோன்றிய தர்மம் இந்து தர்மம் தான்.
ஆமா.
இந்த இந்து தர்மத்திலே தான் பல வழிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி சிவனுடைய அடியார்கள் பல பேர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், பல பேர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெய்வத்தினுடைய அருளாலே ஞானம் பெற்றவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் உண்டு. ஆகையினாலே ஒரே ஒரு, அதாவது வேயுறு தோழி மங்கள் விடமுண்ட நீலகண்டை நீலகண்டை ஞாயிறு செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்புடனே, பாம்புடனே.
ஆமா, ஆமா.
ஆசிரி நல்ல அவை நல்ல அடியவர் கிறங்கிடு ஆண்டவரே, ஆண்டவரே. அரிது, அரிது, மானிடராதல் அரிது என்று சொன்னார்.
ஆமா, மானிட பிறப்பே அரிது.
இந்த உலகத்திலே விலங்குகளாக பிறந்து விடலாம், பறவைகளாக வாழ்ந்து விடலாம். மனிதனாக பிறந்தால் ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
இன்னைக்கு கோடான கோடி ரூபாய் செலவழிச்சு ஒரு கோயிலை கட்டினாங்க.
ஆமா, ஆமா.
கோயில்ல யார் இருப்பா?
யார் இருப்பா? சாமி இருப்பாரு.
சாமி இருப்பார்.
ஆமா.
ஆனால் இந்த உலகத்திலே நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தியினுடைய சிலை எழுப்பினார்களா?
ஆமா, இல்லை.
இல்ல. ஜவஹர்லால் நேருனுடைய சிலை எழுப்பினார்களா?
அதுவும் இல்லை.
கோடான கோடி ரூபாய் செலவழிச்சு கடலுக்குள்ள ஒரு கோயிலை கட்டுறாங்க.
செலவழித்து பெரிய வளர்ந்த பாறை மீது.
அங்க போய் பார்த்தா சாமி இல்ல.
யார், யார் இருக்கா?
நம்மளை போலவே பிறந்து வளர்ந்த ஒரு இளைஞன்.
ஆஹா.
சுவாமி விவேகானந்தருடைய சிலை எழுப்பினார்கள். ஏன் அந்த விவேகானந்தருடைய சிலை எழுப்பினார்கள்?
என்ன?
தெரியுமில்ல?
ஆமா.
நீ கோயிலுக்கு வந்திருக்கலாம்.
ஆமா.
மெத்த படித்த விவேகானந்தர் ஒரு நாள் கல்கத்தா வீதியிலே நடந்து கொண்டிருந்தார்.
வீதியிலே போய் கொண்டிருக்கின்றார்.
பெரியவர்களை பார்த்து, அதான் வயசுக்கு மூத்த ஆள பார்த்து, சாமி சாமின்னு சொல்லுவீங்களே, இந்த சுவாமி கண்ணால கண்டது உண்டா என்று கேட்டார்.
ஆமா. ஆமா, எனக்கே கண்ணு சரியா தெரியாதா சாமியை பார்க்கறதுக்கு?
ஆனால் சுவாமி விவேகானந்தர் கேட்ட கேள்விக்கு யாருமே பதில் சொல்லவில்லை.
முடியாது, பதில் சொல்ல முடியாது.
அப்பொழுதுதான் சுவாமி விவேகானந்தர் சொன்னாரு, இந்த உலகத்துல கடவுள் என்பது பொய்.
ஆமா.
சாமி கும்பிடுவது பொய்.
சும்மா ஆட்டம், ஆமா.
எல்லாரும் சாமி சாமி இருக்காங்களே என்று நினைத்த விவேகானந்தர் ஒரு நாள், ஒரு 90 வயசு இருக்கும்.
ஆமா.
ஒரு பெரிய புண்ணியவான் வந்தார்.
சரி.
நரேந்திரா, இங்க வாப்பா. நீ கேட்கிற கேள்விக்கு பதில் கிடைக்க வேண்டுமானால், அதோ தெரிகிறது காசி தட்சணேஸ்வரர் பத்திரகாளி அம்மன் கோயில்.
ஆனால் ஆமா.
அங்க போய் நீ கேளு, ஒரு பெரியவர் இருப்பாரு. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்கும் என்று சொன்னார்.
சரி. ஆஹா, ஆஹா.
சுவாமி விவேகானந்தர் விட்டு வைத்தார் இல்லை. மறுநாள் காலையிலே காசி தட்சணேஸ்வரர் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு உள்ளே சென்றார்.
சென்றார்.
அங்கே சென்று பார்த்தார்.
பார்த்தார்.
ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆஹா.
அதோ எனது பிரதம சீடன் வருகிறார். அப்பா, நரேந்திரா, வா, அமருப்பா.
வா, வா. வா. அது
அப்பொழுது விவேகானந்தர் சொன்னார்.
என்ன சொன்னார்?
சுவாமி, உங்களுடைய பக்கத்திலே இருப்பதற்கு நான் வரவில்லை.
நான் அதற்காக வரவில்லை.
அல்லும் பகலுமாக இந்த காசி தத்தனேஸ்வரர் பத்திரகாளி அம்மன் கோயிலில் இருக்கீங்களே, இந்த தேவியை கண்ணால கண்டது உண்டான்னு கேட்டார்.
உண்டுமா?
என்று சுவாமி விவேகானந்தர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ஒரே ஒரு மனிதன் என்று சொன்னால் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
சொன்னால் ஆஹா.
நரேந்திரா, விவேகானந்தா, என்னுடைய தாயை நான் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன்.
சரி.
பார்த்துத்தான் வருகிறேன். அப்படி என்றால் அதை எனக்கு காட்டித் தர முடியுமா என்று கேட்டார்.
ஆமா.
அப்பொழுது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
என்ன?
விவேகானந்தா, இரவு நேரத்திலே வானத்திலே நட்சத்திரங்கள் தெரிகிறது.
ஏராளமான நட்சத்திரங்கள் தெரிகின்றன.
பகல்ல பார்த்தா தெரியா?
தெரியாது, சூரியன் தான் தெரியும்.
இதற்காக வானத்திலே நட்சத்திரம் இல்லை என்று நீ நம்பலாமா?
சொல்லலாமா?
உன்னுடைய கண்ணுக்கு ஆண்டவன் தென்படவில்லை என்பதற்காக இந்த உலகத்திலே கடவுள் இல்லை என்று நீ நம்பலாமா?
சொல்லலாமா?
அந்த காசி தசனேஸ்வரர் பத்திரகாளியம்மன் கோவிலே ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பாதாள விந்தங்களிலே விழுந்தார்.
அங்க
இன்று கோடான கோடி பக்தர்கள் வணங்கும் ஆண்டவனாக நின்று கொண்டிருக்கிறார்.
கன்னியாகுமரி கடலிலே நடு பாறையிலேயே கோவில் கட்டி வாழ்ந்து கொண்டிருந்த அங்க பாறையிலே இருக்கின்றார்.
அதுதான் அடியாரடைந்த நல்ல அருமை பெருமை எல்லாம், அடியாரடைந்த நல்ல அருமை பெருமை எல்லாம் இனியார் அடைந்திடுவார் மனமே என்றென்றோ இறையினமே.
அடியாரடைந்த நல்ல, அடியாரடைந்த நல்ல அருமை பெருமை எல்லாம், அடியாரடைந்த நல்ல அருமை பெருமை எல்லாம் இனியார் அறிந்திடுவார் மனமே என்பதை உரைத்திடுமே.